நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டாப் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஹெச்எஃப் சினை மாட்டோட விற்பனை பதிவு தாங்க பார்க்க போகிறோம். அதில் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடுங்க. ஹெச்எஃப்ல நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல டாப் குவாலிட்டியான மாடுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல் போட்டுருதுங்க. 6 பல் போட்டிருந்தாலுமே நல்ல பெருங்கோட்டில் 6 பல் என்ன சைஸ் இருக்குமோ அதை விட வந்து ஒரு நல்ல பெரிய சைஸ்லேயே இருக்குதுங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. போடி டைப் மாடுங்க. ஒரு பண்ணை முறைக்கு நல்ல அதிக கறவை திறனில் ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. நல்ல நீட்டு போக்கில் ஒரு பக்காவான மாடாகவே இருக்குதுங்க. 6 பல்லு தலையீத்து மாடுங்க. வாயில குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 20 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. 20 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லா ஃபுல்லாகவே மடி வைக்கணும். அடைச்ச மடியில் அதிக கறவைத்திறன் கறக்கக்கூடிய மாடுங்க. அதே மாதிரி இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா சத்தீஸ்கர்லேருந்து இறக்குமதி பண்ணி கிடாரி கன்றா வாங்கிட்டு வந்து வளர்த்த மாடுங்க. அதனால் தலையீத்திலே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கறவைத்திறன் கறக்கூடிய மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 20லேருந்து 25 லிட்டர் வரைக்கும் கறவை கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடி இப்போ வேணால் இல்லாமல் இருக்கலாம். கண்டிப்பாக இன்னும் 20லேருந்து 25 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். அடைச்ச மடின்றனால வந்து பார்த்திங்கன்னா மடி பெருசாக இருக்கனாலும் கறவை வந்து பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. விலை மற்றும் வேறு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. கண்டிப்பாக சொல்கிற விலையிலேருந்து கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் சங்ககிரியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் தான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.